அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் குடித்தவுடன் வாய் கொப்பளித்து விட்டு அதில் கொழுப்பு இருக்கிறது என்று கூறினார்கள் என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் இருநூற்று பதினொன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மார்க்கம் என்ற பெயரில் எவற்றையெல்லாம் அல்லாஹ் தன்னுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறானோ அவற்றை நாம் பின்பற்றி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த வரிசையில் எந்த உணவில் அல்லது எந்த பானத்தில் கொழுப்பு இருக்கிறதோ அதை நாம் உட்கொண்டால் உடனே வாய் கொப்பளித்து விட வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நடவடிக்கையிலிருந்து அறிந்து கொள்கிறோம். உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால், நாம் எப்பொழுதெல்லாம் பால் அருந்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் உடனடியாக வாய் கொப்பளித்து விட வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும்.